ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்தோட ஹிஸ்ட்ரி என்ன, அதாவது எதுக்கு கொண்டு வந்திருக்காங்க, இந்த ஒரு ஸ்கீமை யார் தொடங்கி வச்சுருக்காங்க, இந்த திட்டத்தை இப்போ கொண்டு வரதுக்கு என்ன காரணமாக இருக்குது, அந்த ஒரு ஸ்கீமை பற்றி எல்லாத்தையும் நான் உங்களுக்காக இந்த ஒரு வீடியோவில் சொல்ல போகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க வந்தாலும் சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளை ஷேர் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ரீசெண்டாக நம்மளுடைய தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஸ்கீமை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. அதாவது என்னென்னா அகல் விளக்கு திட்டம்னு பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. இதை தொடங்கி வச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இவங்க தான் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் நான் உங்களுக்காக இந்த ஒரு வீடியோ சொல்ல போகிறேன். இவ்வளவு நாளாக இல்லாமல் திடீர்னு இந்த மாதிரி ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்கு, என்ன பர்பஸ் இருக்குது, ஸோ இது எல்லாத்தையும் தான் இதில் பார்க்க போகிறோம். இப்போ மோஸ்ட்டாக நிறைய பெண்கள் பார்த்தா ஸ்கூலுக்கு போய்கிட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டே டு டே லைஃப்பில் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு இருக்குது. மன அழுத்தம், உடல்நிலை, மனநிலை, இந்த மாதிரி சமூக ரீதியான பல பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. நேரடியாக அப்படி இல்லைன்னா கூட இணையதள வழியாக பார்த்தீங்கன்னா ஸோ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக நிறைய விளைவுகள் பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நடக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பல சவால்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நடக்குது. ஸோ அதை எதிர்கொள்ள முடியாமல் பார்த்தீங்கன்னா அவங்க விபரீதமான முடிவுக்கு பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சூசைட் அட்டன் பண்ணிக்கிறாங்க. ஸோ பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ அது எந்த அளவில் அவங்கள சார்ந்து இருக்கிறவங்கள டிஃபெண்ட் பண்ணி இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா எந்த வலியை உண்டாக்கும் தெரியாமலே பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த மாதிரி பண்ணுறதால பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எஜுகேஷனும் போகுது, பள்ளி வாழ்க்கையும் போயிடுது. அதுக்கப்புறம் அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனும் ரொம்ப டேமேஜான கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனுக்கு மாறுது. ஸோ அவங்களுடைய ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் எக்கானாமிக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுன் ஆகிடும். ஸோ அதனால் பொருளாதாரத்தில் ரொம்பவும் பார்த்தீங்கன்னா டவுன் ஆகிட்டு அவங்களுடைய பொருளாதாரம் அவங்களுடைய சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன தான் ஈக்குவலாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பிரச்சனை வர ஆரம்பிக்குது. இந்த ஒரு திட்டத்தை அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்கீமை பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு சட்டமன்றத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸோ மசோதாவை தாக்கல் பண்ணுறாங்க. அதாவது என்னென்னு இந்த திட்டத்தின் கீழ்ப்படி என்ன நடக்கும்னா மாநிலம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஸோ படிக்கிற உயர்நிலை பள்ளியாக இருக்கட்டும், மேல்நிலை பள்ளியாக இருக்கட்டும், ஒன்பது டு டுவெல்த்து வரைக்கும் படிக்கிற மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி குழு பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு குழுவில் பார்த்தீங்கன்னா ஸோ ஆசிரியர்கள் தான் மாணவிகளும், இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களும் இருக்கணும், மாணவர்களும் இருக்கணும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா உறுப்பினர்களாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. டே டு டே டே லைஃப்பில் நடக்கிற பெண்கள் அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனை நடக்குது அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் தெரிஞ்சுக்கொண்டு அதற்கான தீர்வை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குழு பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தோட பேர் என்னென்னா அகல் விளக்கு திட்டம்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா போன வருஷத்தோட கூட்டத்தொடர்லேயே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு இப்போ தான் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அப்டேட் கிடைச்சிக்கிட்டே இருக்குது. மோஸ்ட்டாக ஸ்கூல் படிக்கிற பெண்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை வருதுன்னா இணையதளம் மூலமாக பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வருது. ஏன்னா மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் வரலாம்.
மன அழுத்தம் வரத்துக்கு கூட நிறையவே வாய்ப்பு இருக்குது. சமூக சிக்கல், மனநிலை சிக்கல், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் கண்டறிந்து ஸோ இதுக்கான சரியான தீர்வை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குழுவை பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது நம்ம தமிழகம் முழுவதும் எல்லா பள்ளிகளிலும் பார்த்தீங்கன்னா இது நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காரு. டீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் அதாவது எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணணும், அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க கூட இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு போல் நடந்துக்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டு பண்ணணும். ஸோ மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ரஃப்பாக இருக்கக்கூடாது, ஸோ சாஃப்டாக இருக்கணும், டீல் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப சாஃப்டாக இருக்கணும்னு பார்த்தா சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. இந்த ஒரு திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் ரூபாய் பார்த்தீங்கன்னா நிதியை ஒதுக்கி இருக்காங்க. சரி, இந்த ஒரு ஸ்கீமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோக்கு மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு பாருங்கள். இந்த ஸ்கீமை கொண்டு வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, அகல் விளக்கு திட்டம் மாணவிகள் மனம், உடல் மற்றும் சமூக ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த ஒரு திட்டத்தை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. தன்னம்பிக்கை மிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திட்டத்தை பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளை ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.